அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் AstroBalaVellore. இன்றைய ஜோதிட பதிவில் நாம் காண இருப்பது ரேவதி நட்சத்திரத்தின் குணநலன்களை பற்றி பார்ப்போம். ரேவதி நட்சத்திரம் என்பது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் கடைசி நட்சத்திரமாக கருதப்படுகிறது. அஸ்வினிலிருந்து நம்ம கணக்கு போட்டு பாரும்போது கடைசி நட்சத்திரமாக ரேவதி நட்சத்திரத்தை நம்ம சொல்கிறோம். ரேவதி நட்சத்திரம் என்பது புதனுடைய நட்சத்திரங்களில் ஒன்றாக உள்ளது. இந்த புதனுடைய நட்சத்திரமான ரேவதி தங்கி இருப்பதோ குரு பகவானின் ராசியான மீன ராசியில் தங்கியிருக்கிறார். ரேவதி நட்சத்திரம் என்பது ஒரு முழு நட்சத்திரமாக கருதப்படுகிறது. இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்களுடைய பாடி வந்து, அதாவது உடல் அமைப்பு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். தலை, கை, கால், உடம்பு எல்லாமே ஓரளவுக்கு கரெக்டாக பர்ஃபெக்ட் பாடின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி இருக்கும். ஒரு ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து தலை பெருசாக இருக்கும், வயிறு பெருசாக இருக்கும், கை பெருசாக இருக்கும். அப்படி இல்லாமல் ஒரு பர்ஃபெக்டாக எல்லா விதமும் அளந்து போட்ட மாதிரி இருக்கும். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இயற்கையிலேயே பயங்கர புத்திசாலிகளாக இருப்பாங்க. ஏன்னா புதனுடைய நட்சத்திரம், அறிவுக்கு காரகன் புதன், புத்திக்கு காரகனுடைய குருவினுடைய வீட்டில் இருக்கிறதுனால அதிபயங்கர புத்திசாலிகளாக, நல்ல பேச்சாளர்களாக, சிறந்த பேச்சாளர்களாக இருப்பார்கள் இவர்கள். இவர்கள் வந்து வீரம், புகழ், சாதுரியம்லாம் ரொம்ப கம்பேர் பண்ண முடியாத அளவுக்கு எல்லாமே வந்து டாப் லெவலில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களுடைய கண்கள் இருக்கு பாருங்க, அப்படியே ஒளி வீசக்கூடிய கண்கள், மற்றவங்களை அப்படியே அட்ராக்ட் பண்ணக்கூடிய கண்களாக, அப்படியே ஒரு கிராவிட்டி பவர்ஸ் இருக்குன்னு சொல்றாங்களே, அது மாதிரியான கண்கள் வந்து இவர்களுக்கு இயற்கையிலேயே இருக்கு. இவர்கள் வந்து படித்தவர்களிடம் கொஞ்சம் நிறைய அன்பு செலுத்தக்கூடியவர்கள். ஏன்னா நேச்சுரல் தானே இது. பயங்கர புத்திசாலியை பார்த்தாவே கற்றவர் கற்றவரை காமுறுவர்னு சொல்லுவாங்க. அதே போலதான் இந்த படித்தவங்க இந்த மாதிரி ரேவதி நட்சத்திரக்காரங்களை பார்த்தாவே படித்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், இவங்களுக்கும் படித்தவங்களை பிடிக்கும். ஸோ அது மாதிரி ஒன்றுக்கு ஒன்று அட்ராக்ச்மெண்ட் வந்து இந்த, ஏன்னா இந்த விவாதங்கள் தர்க்க சாஸ்திரத்தில் வந்து ரொம்ப கெட்டிக்காரங்க இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் தான். அடுத்தபடியாக இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களோட ஒரு நல்ல மனசு ஒன்று இருக்குது. என்னன்னா, யாராவது ஒருத்தர் இல்லைன்னு வந்துட்டாங்கன்னா அவங்கள வெறுங்கையோடு அனுப்ப மாட்டாங்க, ஏதாவது கொடுத்து அனுப்புவாங்க. யாசிப்பவர்களை நம்ம உங்கள் நீங்கள் தான் கதின்னு சொல்லிட்டு வந்தங்களே, கண்டிப்பாக ஏதோ ஒன்று அவங்களால முடிஞ்சதை கண்டிப்பாக டெஃபினட்டாக they will give கொடுத்து அனுப்புவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான தர்மங்களில் உண்மையில சிறந்து விளங்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் தான். அதில் எந்த வித சந்தேகமே கிடையாது. இதனால என்னவோ அவங்க அவங்க இருக்கிற ஏரியாவில் நல்லா பாப்புலர் ஆகிடுவாங்க. எல்லாம் பாப்புலர் ஃபிகர்னு சொல்கிறாங்களே, அந்த பாப்புலர் ஃபிகராக ஆகிடுவாங்க. அதே நேரத்தில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு காரியங்கள் செய்யணும்னா எந்த காரியத்தையும் தள்ளி போட மாட்டாங்க. இன்றைக்கி த செஞ்சுக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம், இப்படிலாம் தள்ளி போடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க கரெக்டாக எடுத்த காரியத்தை டக் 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 டக்குன்னு முடிக்கக்கூடிய இதுதான் அவங்க பார்ப்பாங்க. மேலும் இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்கக்கிட்ட இன்னொன்று என்னென்னா ஒரு இது இருக்கும். இது என்ன கெத்துன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் எனக்கு தெரியும்னு, அந்த ஒரு கெத்து வந்து அவங்களுக்கு இயற்கையிலே இருக்கும். அதான் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இல்லை இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனால் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அதை அப்சர்வ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக you can analyse பண்ணிடலாம், வேறு ஒன்றுமே இல்லை. அடுத்தபடியாக இந்த ரேவதி நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ரேவதி நட்சத்திரக்காரன் புத்திசாலிக்காரன், முதல் பாதங்காரன் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிபயங்கர புத்திசாலியாக இருப்பான். அப்படியே அவன் வந்து நெ எள்ளுனா எண்ணெய் ஆயிடுவான். அதாவது கற்பூர புத்தின்னு சொல்கிறாங்களே, அந்த கற்பூர புத்தி வந்து ரேவதி முதல் பாதத்தில் பிறந்தவனுக்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த ரேவதி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவனுக்கு என்ன இருக்குன்னா, நம்மளுடைய இந்த புத்திசாலித்தனத்தை காசாக பண்ணுவது எப்படி, அதாவது பணமாக பண்ணதுக்கு என்ன வழி இருக்கும், நியாயமான முறையில் சம்பாதிச்சுக்கிறதுக்கு வழி என்னென்ன, இதெல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறதுல இந்த ரேவதி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த கெட்டிக்காரத்தனம் இயற்கையிலேயே அமைஞ்சிடுங்க. இந்த ரேவதி மூணாம் பாதத்தில் பிறந்தவன் என்ன எப்படி இருப்பான்னா பார்த்தீங்கன்னா, எல்லாமே தனக்குன்னு கொஞ்சம் வேணும், அந்த கொஞ்சம் செல்ஃப் செல்ஃபிஷ்னஸ்ன்னு சொல்கிறாங்களே அது இருக்கும். அதே மாதிரி எல்லாரும் நம்மளை ஒரு பார்வை பார்க்கணும், இந்த கித் கெ கெத்து கித்தாப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் இயற்கையிலேயே இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்காகவே உழைப்பாங்க அவங்களாம். நீ பெரிய ஆளுப்பா, உன்னை நீ தான், நீ இல்லைன்னா இந்த வேலை முடிஞ்சிருக்காதுன்னு யாருன்னா சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக அது மாதிரி வேலை செய்ய, அது மாதிரி சொல்கிறவங்களுக்காக உயிரை விட்டு வேலை செய்யக்கூடியவங்க இந்த ரேவதி மூணாம் பாதத்தில் இருக்கிறவங்க. இந்த ரேவதி நாலாம் பாதத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பயங்கர நாலேஜ், ரொம்ப analysing, too much of analysing creates ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த டூ மச் ஆஃப் கிரியே அனலைஸ் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, இந்த ரேவதி நாலாம் பாதம் வந்து கண்டாந்திர நட்சத்திரங்கள் லிஸ்ட்டில் வருது நமக்கு. அதனால் இவங்க வந்து கொஞ்சம் அதிகமாக சிந்திச்சு சிந்திச்சு தன்னிலையை மறந்துடுவாங்க. தன்னிலையை மறந்துட்டு தான் எங்கே இருக்கிறோம், ஏது பண்ணுறோம், என்ன செய்கிறோன்னே தெரியாத அளவுக்கு ஆப்சன்ட் மைண்டட் பர்சன் சொல்கிறாங்களே அது மாதிரி. இது மாதிரி ஆளுங்களாம் வாழ்க்கையில் ரொம்ப இன்னும் கொஞ்சம் விஜிலண்ட்டாக இருந்தால் தான் வாழ்க்கையில் எக்கனாமிக்கல் லெவலில் இவங்க சக்ஸஸ் ஆகி வெளியே வர்றதுக்கு முடியும். இல்லைன்னா கொஞ்சம் ஃபைனான்ஷியல் பாயிண்டில் இவங்க கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதா நம்பப்படுகிறது. மேலே இந்த ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம், குருவினுடைய வீட்டில் இருக்குது அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த நட்சத்திரம் வந்து தேவகணம் உள்ள நட்சத்திரம். இப்போ நம்ம பார்த்துருக்கோம் தேவகணம், அசுரகணம், மனுஷகணம்னு. அப்போ இந்த கணங்களில் இந்த மனுஷகணம் அசுரகணத்தும் இல்லாமல் இந்த நட்சத்திரம் வந்து தேவகணம், அதாவது சத்துவ குணங்களை மட்டுமே பேசக்கூடியது, நல்லது நடக்கக்கூடிய நல்லது பற்றியே பேசக்கூடியவங்க தான் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள், சத்து விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த நட்சத்திரம் வந்து ஒரு பெண் நட்சத்திரமாக கருதப்படுகிறது. இந்த நட்சத்திரத்திற்குரிய விலங்காக யானையை சொல்றாங்க, பெண் யானை அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த நட்சத்திரத்திற்குரிய விருட்சமாக இலுப்ப மரம் இருக்கு இல்லையா, இலுப்பம் எண்ணெய் காய்ச்சி சிவனுக்கெல்லாம் கோயிலுக்கெல்லாம் வைக்கிறாங்களே இலுப்பை காடுன்னு, அது மாதிரி அந்த இலுப்ப மரம் வந்து இந்த நட்சத்திரத்துக்குரிய விருட்சமாக மரமாக கருதப்படுகிறது. அப்புறம் இந்த நட்சத்திரத்துக்கே உரிய பறவையாக இந்த வள்ளூர் பறவைன்னு ஒரு பறவை இருக்குது. வள்ளூர் வெரி பவர்ஃபுல் பறவை, அதாவது பருந்தை விட பவர், ஹைட்டில் பறக்கும். ஸோ அப்போ இந்த ஈகிள் ஐன்னு சொல்கிறாங்களே, அந்த ஈகிள் ஐ ஒர்க்கு பண்ணுறதுக்கு இந்த ரேவதி நட்சத்திரக்காரன் பார்ப்பான். தூரம் நின்று பார்த்தாவே அவன் ஓரளவுக்கு அந்த கிராஸ்பிங் பவர்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு அர்த்தமாகுதுங்க. அப்புறம் இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு உரிய ஸ்தலம் அப்படின்னு பரிகார ஸ்தலம் அது இதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருச்சிக்கு பக்கத்தில் காருக்குடி கைலாசநாதர் கோவில்னு ஒன்று இருக்கான். அந்த கோவில் தான் சிவனுக்கு, அந்த சிவலிங்கத்தை வந்து இந்த ரேவதி நட்சத்திரத்துக்குரிய கோயிலாக பெரும்பான்மை புராண வரலாறு கூறுகிறது. இருந்தாலும் என்னுடைய கருத்து என்னன்னா, நீங்கள் உங்கள் ஊரில் என்னென்ன சிவன் கோயில் இருக்குதோ உங்கள் ஊர் சிவன் கோயிலையே உங்கள் நட்சத்திரத்துக்குரிய ஸ்தலமாக கருதி அந்த ந சிவனையே நீங்கள் வணங்கி வந்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய பலனை தரும் என்பது தான் என்னுடைய கருத்தாக நான் இங்கே பதிவிடுகிறேன். அதுக்காக திருச்சிக்கு போயிட்டு காருக்குடி போகும்போது போயிட்டு வந்துருங்க, நான் வேணான்னு சொல்லலை. அதுக்காக அப்பயே அங்கே தான் போய் சாமி கும்பிடணும்னு இல்லை, உங்கள் ஊர் சிவனை முதல்ல நீங்கள் கும்பிட்டாவே அது போதும் என்பது என்னுடைய கருத்தாக இங்கு நான் பதிவிடுகிறேன். மேலும் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா புராண வரலாறு சொல்லுதுங்க. புராண வரலாறு வந்து சனி பகவான் இருக்கார் இல்லையா, இந்த சனி பகவானே இந்த ரேவதி நட்சத்திரத்தில் தான் பிறந்தாரு அப்படின்னு புராண வரலாறுகள் கூறுகிறது. அப்புறம் ரேவதி நட்சத்திரத்தில் நிறைய பேர் பிறந்திருக்காங்க, பெரிய டிக்னிட்டரிஸ்லாம், அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. அடுத்தபடியாக இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முதல் தசையாக வரக்கூடியது வந்து புதன் மகாதசை அப்படின்னு வருங்க. இவங்களுக்கு வந்து சாதகமான தசா புத்தி காலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கேது மகாதசை கேது புத்திகள் வரக்கூடிய காலங்கள்லாம், சூரிய மகாதசை சூரிய புத்தி வரக்கூடிய காலங்கள்லாம், செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி வரக்கூடிய காலங்கள், குரு மகாதசை குரு புத்தி வரக்கூடிய காலங்கள், சனி மகாதசை சனி புத்தி வரக்கூடிய காலங்கள்லாம் ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இவங்களுடைய லக்னம் ஒவ்வொரு இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னம் இருக்கும் இல்லையா? அது மாதிரி அந்த லக்னத்துக்கும் இந்த கிரகங்கள் இந்த பலமாக ஆயிடுச்சுன்னு வச்சுங்க. இந்த தசா கால தசாநாதன் வந்து பலமாவோ யோகாதிபதியோ இருந்துட்டானா இந்த தசைகள் வந்து இன்னும் சிறப்பான ரெட்டிப்பான பலனை இவங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறதுல எந்தவித நம்பிக்கை எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக இந்த தசைகள் வந்து இவர்களுக்கு ஃபேவரபுளாக அமையும் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் இந்த ரேவதி நட்சத்திரத்திற்கு வசிய நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் காட்டுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் தான். இந்த பரணி நட்சத்திரக்காரம் ரேவதி நட்சத்திரக்காரம் வாழ்க்கையில் இணைந்தாருங்கன்னு வச்சுங்க, கணவன் மனைவியாக இணைஞ்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்க பரஸ்பர அன்பு வந்து அவங்கக்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். ஒரு அந்யோன்ய தம்பதிகளை அவங்க வாழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சில ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. மேலும் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் வருது இல்லையா, அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து சாதகமான அவங்க எடுத்தா வெற்றி செய்ய வெற்றி அடையக்கூடிய நட்சத்திர நாட்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், மகம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், பூ மூலம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், அப்புறம் இந்த கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், உத்திரம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், உத்தராடம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், அப்புறம் மிருகசீரிஷம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், அவிட்டம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், அப்புறம் விஷாகம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், புனர்பூசம் வரக்கூடிய நட்சத்திர நாட்கள், அப்புறம் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், மேலும் அனுஷம், பூசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திர நாட்கள். ஆக இந்த பதினஞ்சு நட்சத்திர நாட்கள் வந்து இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த பதினஞ்சு நட்சத்திர நாட்கள்ல ஏதாவது ஒரு காரியங்கள் வந்து இவங்க செய்ய முற்பட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த காரியம் பயங்கரமா வெற்றி அடைஞ்சு பயங்கரமான சாதக பலன்களை அந்த ஜாதகருக்கு கொடுப்பார்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆக நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம ஒவ்வொரு நட்சத்திரமாக அஸ்வினிலேருந்து இப்போ ரேவதி வரைக்கும் பார்த்துருக்குறோம். ஆக இந்த நட்சத்திரங்களுடைய இண்டிவிஜுவல் பலன்களை நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி நட்சத்திரம்னா என்ன ஏதுன்னு அது தனி பதிவாக நம்ம கொடுத்துருக்குறோம். அந்த பதிவை நீங்கள் பார்த்துக்குங்க. அன்பிற்கினியோர்களே, நம்மளுடைய AstroBalaVellore சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ரெட் கலர் பட்டன் ஒன்று தோணும், அதை சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் எழுதியிருக்கோம், அதை ஒரு கிளிக் செய்து கொண்டு உடனே அருகில் தோன்றும் ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும், அந்த பெல் பட்டனையும் ஒரு கிளிக் செய்து கொண்டால் இது போன்ற அரிய ஜோதிட தகவல்கள் உங்களை உடனுக்குடன் வந்து அடையும். நன்றி, வணக்கம்.